Adaludan Padalai Ketu ரசிப்பது தானே சுகம் சுகம் சுகம். அவங்களுக்கு பரதநாட்டியம் இதெல்லாம் கற்றவங்க, கிளாசிக்கல் டான்ஸ் எல்லாமே தெரியும். வணக்கம். Kudiyirundha Koyil இந்த படத்தை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. மக்கள் திலகம் mgr கதாநாயகனாக நடித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம். இந்த திரைப்படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திரைக்கொண்டது. இந்த படத்தை தயாரித்த பட நிறுவனம் சரவணா ஸ்கிரீன்ஸ். படத்தினுடைய தயாரிப்பாளர் ஜி என் வேலுமணி. sivaji யை வச்சு பாகப்பிரிவினை படத்தை தயாரித்த தயாரிப்பாளர். பேசிக்கலி அவர் வந்து காஸ்டியூமர். sivaji கணேசன் உடை அலங்கார நிபுணராக இருந்த ஜி என் வேலுமணியை தயாரிப்பாளராக பாகப்பிரிவினை படத்தின் மூலம் உயர்த்தி விட்டார். அவர் தயாரித்த திரைப்படம் தான் குடியிருந்த கோயில். இந்த படத்தினுடைய இயக்குனர் கே சங்கர். mgr உடைய பல வெற்றி படங்களை இயக்கியவர். அடிமை பெண் படம்லாம் அவர் டைரக்ட் பண்ணார் தான். sivaji வச்சு ஆலயமணி, ஆண்டவன் கட்டளை டைரக்ட் பண்ணார். இந்த Kudiyirundha Koyil படத்தை பற்றி இங்கே சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதில் வந்து குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் இருக்குது. இந்த உங்களுக்கே தெரியும், அந்த படத்தினுடைய கதாநாயகி ஜெயலலிதா. mgr இரட்டை வேடங்களில் நடித்த படம் சைனா டவுன் அப்படின்ற ஹிந்தி படத்தினுடைய ரீமேக்கு. அதில் ரெண்டு mgr இதில் வந்து நடிச்சிருப்பாங்க இரட்டை வேடங்களில். அண்ணன் தம்பியாக ஒரு mgr உக்கு ஜோடியாக ஜெயலலிதா, இன்னொரு mgr உக்கு ஜோடியாக ராஜஸ்ரீ நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் வந்து இடம்பெற்ற அனைத்து பாடல்களுமே சூப்பர் ஹிட்டு. மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இந்த படத்திற்கு இசையமைத்தார். இதில் வந்து குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு பாடல் என்ன அப்படின்னா, ஆடலுடன் பாடலை கேட்டு அப்படின்ற பாடல். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது தானே சுகம் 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 அப்படின்ற ஒரு பாட்டை கேட்டிருப்பீங்களா? T M Soundararajan, P Susheela பாடின பாட்டு. ஆலங்குடி சோமு எழுதிய பாடல். இந்த பாடல் வந்து படத்தில் வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயத்தில் வரும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய மர்மத்தை கண்டுபிடிப்பதற்காக mgr வந்து மாறுவேடம் அணிந்து நட ஒரு பெண்ணுடன் சேர்ந்து நடனம் ஆடுவதாக அப்படி ஒரு பாடல் காட்சி அதில் வரும். அந்த mgr உடன் சேர்ந்து நடனம் ஆடுவார் L.Vijayalakshmi. ஜெய்சங்கர் கூட எல்லாம் நிறைய படங்களை கதாநாயகி நடிச்சிருக்கக்கூடிய L.Vijayalakshmi. வல்லவன் ஒருவன் இந்த படத்திலலாம் நடிச்சிருப்பாங்க. அவங்க தான் இந்த பாடல் காட்சிக்கு மட்டும் சிறப்பு தோற்றம். இந்த சாங்கில் மட்டும் வருவாங்க L.Vijayalakshmi. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது தானே சுகம் சுகம் சுகம். அது பாங்க்ரா நடனம் அப்படின்றாங்களே, அந்த பாணியில் அமைக்கப்பட்ட ஒரு பாடல் காட்சி அது. அந்த படத்தை பார்த்தவங்களுக்கு அந்த பாடல் காட்சியில் வந்து mgr எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியாக டான்ஸ் ஆடினார் அப்படின்ற அந்த விஷயம்லாம் எல்லாருக்குமே தெரியும். இந்த தலைமுறையை சேர்ந்தவங்களாக இருந்து அந்த படத்தை இதுவரை பார்க்காம, அந்த பாடலை பற்றி இதுவரை ஒன்றுமே தெரியாமல் அப்படி இப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா, அந்த பாடலை வந்து இப்போ அட்லீஸ்ட் படத்தை பார்க்க முடியலன்னா கூட பாடலை வந்து யூடியூப்லேயே எங்கேயாவது இருந்துச்சுன்னா பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு mgr மேலே மிகப்பெரிய மதிப்பு மரியாதை உண்டாகும். mgr வந்து நடனம் ஆடி இருக்கக்கூடிய முறை என்னென்னா, அந்த எல் விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு அவங்க கூட ஆடிருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து முறைப்படி அவங்களுக்கு பரதநாட்டியம் இதெல்லாம் கற்றவங்க. முறைப்படி அவங்களுக்கு பரதநாட்டியம், வெஸ்டர்ன் டான்ஸு, கிளாசிக்கல் டான்ஸு எல்லாமே தெரியும். அவங்க வந்து கிட்டத்தட்ட நடனத்தில் வந்து கரை கடந்தவங்க, முத்திரை பதித்தவர்கள். பக்காவாக நடனம் ஆட தெரியும், எல்லா வகையான நடனங்களுமே.
mgr வந்து அப்படி இல்லை. mgr வந்து ப்ரொஃபஷனலி அவர் நடிகர் அப்படின்னா கூட டான்ஸ் மாஸ்டர் சொல்லித்தரதை வந்து இப்படி இப்படிலாம் ஸ்டெப்பு இப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி டான்ஸ் மாஸ்டர் சொல்லித்தருவாங்க. டான்ஸ் மாஸ்டர் சொல்லித்தரதை வந்து கேட்டு அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பின்பற்றி அப்படின்றத நம்ம நடிகர்கள் பொதுவாக பண்ணக்கூடியது. mgr தான் அதை தான் பண்ணியிருப்பார். இந்த பாடல் காட்சியை பொறுத்தளவில் இதில் வந்து பாங்க்ரா நடனம்னு சொல்லிட்டாங்கல்ல, வட இந்திய முறைப்படி ஒரு மார்வாடி பேட்டர்னில் அப்படியே கையில் வந்து அப்படியே ஒரு கர்ச்சீப்பு இதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த சீக்கியர்கள்லாம் இருப்பாங்கல்ல, பஞ்சாபியர்கள்லாம், அந்த பேட்டர்னில் கெட்டப்பு, அந்த வட இந்திய கெட்டப்பில் ஆடைகள் அணிகலன்கள் இதெல்லாம் அணிஞ்சு அப்படியே பக்காவாக ஒரு நடனம் ஆடணும். சும்மா சாதாரண மேட்டு கிடையாது. அப்படியே சுற்றி ஆளுகள்லாம் உட்காந்துருப்பாங்க, அந்த இடத்துல அப்படியே நடனம் ஆடுற மாதிரி கால்களெல்லாம் தூக்கிக்கிட்டு அப்படியே ஒரு பேட்டர்னில் ஆடணும். ரொம்ப கஷ்டமானது. அந்த நீங்கள் சாங்கை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது ப்ரொஃபஷ்னலாக பக்காவாக வந்து அந்த நடனம்லாம் கற்று இப்போ க கரகிடந்த மனிதர்கள் தான் அப்படிலாம் ஆட முடியும். ஆனால் mgr வந்து L.Vijayalakshmi இணையாக எக்ஸ்ட்ரானரியாக டான்ஸ் ஆடியிருப்பார். யோசிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான. இப்போ mgr வந்து அந்த படம் திரைக்கு வந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வயசு அப்படின்ற ஒரு மேட்டர் பாருங்கள், அதையும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த பாடலை பாருங்கள். பார்க்கும்போது mgr எப்படி இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியாக ஸ்டெப்பெல்லாம் ஏன் ஒன்றா இருக்கும், அவ்வளோ அருமையாக கிட்டத்தட்ட ஒரு வட இந்தியாவை சேர்ந்தவர்களும் ஹிந்தி பேசக்கூடிய வந்து இந்த டான்ஸ்லாம் முறைப்படி நல்லா தெரிஞ்சு அப்படின்ற அவங்க ஆடினா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு mgr ஆடிப்பார். நான்லாம் படம் பார்க்கும்போது அந்த படத்தை ஒரு ஐந்து தடவை பார்த்துருப்பேன். அந்த ஐந்து தடவை பார்க்கும்போதும் அந்த Adaludan Padalai Ketu அப்படின்ற பாடலில் வந்து mgr நடனம் ஆடிப்பது பார்த்து இவன் தான் நான் sivaji கணேசனுடைய வெறித்தனமான ரசிகராக இருந்தால் கூட mgr மேலே அப்படியே அளவற்ற மதிப்புடனும் மரியாதையுடனும் அவர் அண்ணாந்து பார்த்துருக்கேன், எப்படி இப்படியெல்லாம் டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு. ஆக்சுவலாக என்ன சொல்லப்போனால் அந்த பாடல் காட்சியில் வந்து அவர் நடனம் ஆடுவதற்காக ஒரு மாதம் அவர் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு, ட்ரெயின் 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 ஆகியிருக்காரு ஒரு மாதம். அது அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இன்றைக்கி வந்து அப்படியே இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து சாதாரணமாக அவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா நாங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் யோசிப்பாங்க. mgr வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ பிஸியான ஒரு நடிகர் அந்த டைமில். அப்போ அரசியல் கட்சியெல்லாம் ஆரம்பிக்கல, அரசியல் உலகத்துக்குள்ளெல்லாம் இதாக வந்து கட்சியெல்லாம் ஆரம்பிக்காத நேரம். அப்படிப்பட்ட நேரத்தில் முழு நேரமும் நடிகராக இருந்த காலகட்டத்தில் ஒரு மாதம் வந்து பல படங்கள் அவர் நடிச்சுக்கிட்டு இருந்திருப்பார்ல, அதுக்கு மத்தியில் தானே வந்து அந்த ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். ஒரு மாதம் அவர் ட்ரெயின் ஆகியிருக்காரு. அந்த ஒரே ஒரு பாடல் படத்தில் வந்து நாலு நிமிஷம் வரக்கூடிய பாடல் காட்சி, அந்த நாலு நிமிஷம் வரக்கூடிய பாடல் காட்சிக்கு அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணி ரிஹர்சல் பண்ணி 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 ஒரு மாதம் கழித்து தான் அந்த பாடல் காட்சியவே படமாக்கியிருக்காங்க. அந்த படம் அப்போ அந்த காலத்தில் வந்து எந்த அளவுக்கு கவனம் செலுத்தி இருக்கிறார்கள், அக்கறை செலுத்தி இருக்கிறார்கள், டெடிக்கேஷனோடு இருந்திருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த பாடல் வந்து படமாக்கப்பட்டது வந்து மூணு நாள், த்ரீ டேஸ். இப்போல்லாம் பார்த்தா பதினஞ்சு நாள் பண்ணுறோம், இருபது நாள் பண்ணுறோம், பத்து நாள் ஒரு பாடல் எடுத்தோன்றெல்லாம் சொல்லியிருக்காங்க. மூணே மூணு நாள் தான், த்ரீ டேஸில் அந்த சாங்கை வந்து பிக்சரைஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அது ஆக்சுவலாக அது mgr வந்து அப்படியே கைதட்டி பாராட்டக்கூடிய அளவிற்கு மிகச்சிறப்பாக ஸ்டெப்பு போட்டு அந்த நடன காட்சியில் நடிச்சிருப்பார். இப்போ நீங்கள் ஆக்சுவலாக அந்த பாடல் காட்சியை இதுவரை பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த பாடல் காட்சி எந்த அளவிற்கு மிக சிறப்பாக படமாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கே சங்கர் வந்து எந்த அளவுக்கு ஒரு பொருத்தமான இடத்தில் அந்த பாடல் காட்சியை படத்தில் இடம்பெற வைத்தார் அப்படின்றது ஒன்று. அது வந்து டி எம் சௌந்தரராஜனும் பி சுசீலாவும் எந்த அளவுக்கு இனிமையாக தங்களுடைய குரல் மூலம் பெருமை சேர்த்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒன்று. இந்த மண்ணை விட்டு நீங்கிவிட்ட மாபெரும் இசையமைப்பாளரான எம் எஸ் விஸ்வநாதன் சார் எந்த அளவிற்கு தன்னுடைய மாறுபட்ட இசை அறிவை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்றது ஒன்று. அது பிறகு L.Vijayalakshmi கூட சேர்ந்து mgr எந்த அளவுக்கு நடனம் ஆடி இருக்கிறார் அப்படின்றது ஒன்று. L.Vijayalakshmi அவங்க ரொம்ப பாராட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக அது mgr வந்து கிட்டத்தட்ட நான் வந்து ப- பரதநாட்டியம் அதெல்லாம் தெரிஞ்சு கிளாசிக்கல் டான்ஸு வெஸ்டர்ன் டான்ஸ் எல்லாமே எனக்கு தெரியும், நான் கற்றுட்டு வந்தவன். ஆனால் mgr வந்து என் கூட சேர்ந்து இந்த நடன காட்சியில் இந்த அளவுக்கு ஆடி அப்படின்னா நானே அப்படி ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம். உண்மையாகவே அவருடைய அந்த திறமை, அவருடைய ஆற்றல், அவருடைய டெடிகேஷன், அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய அந்த கலை ஆர்வம், அதை நினச்சி உண்மையாகவே நான் வந்து அப்படியே தலை குனிந்து வணங்குகிறேன் அப்படின்ற மாதிரி L.Vijayalakshmi பின்னாடி பத்திரிகை பேட்டியிலலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் காலங்கள் கடந்து ஓடி போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு திரைக்கு வந்த குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் இடம்பெற்ற Adaludan Padalai கேட்டு ரசிப்பது தானே சுகம் சுகம் சுகம், Adaludan Padalai கேட்டு ரசிப்பது தானே சுகம் சுகம் சுகம்.